ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக விளக்க உரையை வழங்குபவர் சுவாமி-கனியானந்தா, கனி டிவி பதினெட்டு பதினெட்டு. கோயிலிலே சென்று வழங்குவது, அங்கே இருப்பது கற்சிலையா அல்லது கடவுளா என்று சொல்கிறார்கள். கடவுள் என்பது என்ன? கடவுள் என்பது ஒரு இயக்கம். அங்கே கற்சிலையை வணங்குவதற்கு காரணமே நம்முடைய அந்த மனதை பக்குவப்படுத்துவதற்காகத்தானே தவிர அங்கே உண்மையான கடவுள் அது கிடையாது. அதன் மூலமாக நம்முடைய மனதிலே இருக்கின்ற அந்த எண்ணங்களை ஒழிப்பதற்காக, அடக்குவதற்காக, பண்படுத்துவதற்காக அங்கே கோயிலுக்கு செல்கிறார்கள். அதுதான் உண்மையான காரணம். இந்த காரணத்தெல்லாம் விளக்காத காரணத்தினால்தான் இப்படி இதை வந்து கிண்டல் கேலியும் செய்கிறார்கள். உண்மையான காரணம் இதுதான். இப்போ நாத்திக கொள்கை பரப்புகிறார்கள் என்றால், நாத்திகம் என்பது என்ன? பகுத்தறிவால் அவர்கள் எல்லாவற்றையும் நிரூபணம் கேட்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் பகுத்தறிவு தேவைப்படுகிறது. ஆனால் இந்த கடவுள் என்பது பகுத்தறிவுக்கு உட்பட்டவர் அல்ல, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது தான். அதை படிப்படியாக நம்முடைய மனதை நீக்குவதன் மூலமாக நாம் அதை உணர முடியும். அங்கே பேசுவது அதுக்கு ஏதோ ஏதோ சொல்கிறாரு, படையல் செய்கிறாங்கோ, அது பண்ணுறாங்கோ, இது பண்ணுறாங்க, அதெல்லாம் தப்பு தான். ஆனால் ஒரு மனநிலையில் அதையெல்லாம் செய்து அவருடைய மனதை பக்குவப்படுத்துவதற்காக அப்படியெல்லாம் ஏற்படுத்தப்பட்டு விட்டது. இப்பொழுது நாகரிகம், அதாவது மனித இந்த சமுதாயம் மேம்பட்டு இருப்பதினால் அவையெல்லாம் ஒரு வேண்டாத காரியமாக தெரிகிறது. அந்த காலத்தில் அது ஏற்படுத்தியிருக்கார்கள், அதை விட்டுவிடுங்கள். அதையே பிடித்து கொண்டு ஒரேடியாக கடவுளே இல்லை என்று சொல்ல வேண்டாம். கடவுள் இல்லை என்றால் நீங்கள் இந்த பிரச்சாரத்தை பேச முடியாது. கடவுளே இல்லை என்றால் எதுவுமே எங்காது. இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டு இருக்கின்ற அந்த சக்தி தான் கடவுள். கடவுள் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியின் இருப்பிடம் பிரபஞ்சம் அனைத்திலும் இருக்கிறது. ஆனால் நாம் கண்டுபிடிக்கிறது நம்முடைய உள்ளே இருக்கின்ற அந்த மூலாதாரத்தில் அடைப்பட்டு கொண்டு இருக்கின்ற அந்த சக்தியை நாம் உணர வேண்டும். சக்தி இப்போ இருக்குது. சக்தி இல்லைன்னா நான் பேச முடியாது. இரண்டு பக்கமும், அதாவது இரண்டு நாடிகள் இருக்கிறது, மொத்தம் மூன்று நாடி இருக்கிறது. அது நீங்கள் வந்து உடற்கூறு வல்லுநர்களிடத்திலேயே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய முள்ளந்தண்டிலே மூன்று நாடி ஓடிக்கொண்டிருக்கிறது. வலப்பக்கம் இடப்பக்கம், நடுநாடி நடுநாடி என்று சுவாமி வள்ளல் பெருமான் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார். அது சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் டாக்டர், அதாவது உடற்கூறு வல்லுநர்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அது சுசிம்னா நாடி என்று சொல்கிறார்கள் யோகத்திலே. அதை வேணா விட்டுறலாம், நடுநாடின்னே வச்சுக்கலாம். வலப்பக்கம் ஒரு நாடி, இடப்பக்கம் ஒரு நாடி. அது எப்பவுமே வேலை செஞ்சுங்க. அந்த இது வந்து எங்கே இருக்குதுனாக்கா நம்ம மூலாதாரத்தில் அங்கே அந்த சக்தி அதுக்கு சப்ளை பண்ணிக்கினே இருக்குது. ஜங்ஷன் ஆஃப் பாக்ஸ் அது அது வந்து இருப்பிடம். ஆனால் அது வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்குது அந்த சக்தி. அது சிறிதாக அது சப்ளை ஆகவில்லை என்றால் நாம் உயிர் வாழ முடியாது. அது மூளைக்கு பாய்ந்து நம்முடைய வேலையெல்லாம் செய்கிறது. அதாவது நாம் செய்கின்ற அந்த வாழ்க்கை நடத்துகிறது. வேலை செய்வதற்கு, வாழ்க்கை நடத்துவதற்கு சக்தி தேவைப்படுகிறது. அதான் அது வந்து அதெல்லாம் வந்து விளக்கணும்னாக்கா தேவைப்படுது, விளக்கிறோம். ஒரேடியாக கோணி இந்த மாதிரி சொல்லாதீங்க, கடவுளே இல்லை, அது தேங்காய் படிக்கிறோம், அது படிக்கிறோம், இதெல்லாம் தேவையில்லை. இதை கொண்டு போய் நீங்கள் பணத்தில் செலவு பண்ணி உங்கள் பையனுக்கு உங்கள் உங்களுக்கெல்லாம் செலவு பண்ணுங்க, பசங்களுக்கு மருந்து வாங்கி கொடுங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்கிறார். அதெல்லாம் கட்டலாம், அதெல்லாம் உழைச்சி செய்யணும். அது செய்கிறாங்கன்னா அந்த காலத்தில் அதை செஞ்சாங்க. செஞ்சாங்கன்னாக்கா தன்னுடைய மனதை செம்மைப்படுத்துவதற்கு, செம்மைப்படுத்தலை, அது மூலியமாக மனது தேய்வதற்காக, மன எண்ண ஓட்டங்களை நீக்குவதற்காக அதை செய்தார்கள். ஆனால் இப்போது அது உங்களுக்கு கேலி கூத்தாக தெரிகிறது, அதை விட்டுடலாம். இருந்தாலும் உங்கள் இடத்தில் அடைபட்டு கொண்டிருக்கின்ற அந்த சக்தியை கிளப்புவதற்காக பல வழிமுறைகள் இருக்கிறது. இதை வந்து நான் விளக்கமாக சொல்லப் போகிறேன். அடுத்த வீடியோவில் இதை சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.